நான் உங்களின் அன்பு சகோதரி மாலதி பாலன். யாருக்காக தொடரை மீண்டும் பார்ப்போம். என்ன ராஜ்குமார், என் மனைவியை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? பேரை சொல்லி அவ்வளவு உரிமையை கூப்பிடுறீங்க. அந்த வார்த்தையில் இருந்த விஷமம் என்னை சுட்டது. நான் ரஞ்சனியை நோக்கினேன். அவள் என்னை பார்த்தபோது ஐயோ சொல்லிடாதீங்க என்று கெஞ்சும் பாவம் நிறைந்திருந்தது. இன்னும் சிறிது நேரம் அந்த விழிகளை பார்த்திருந்தால் போதையில் விழுந்திருப்பேன். வலுக்கட்டாயமாக எனது கண்களை விலக்கிக் கொண்டேன். பூமிநாதனும் அவனும் அடிக்கண்களால் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். இல்லை, என் பத்திரிகையோட தீவிர ரசிகைன்னு சொன்னீங்க இல்லையா, அதனால தான் என்ன தெரியுதான்னு கேட்டேன். சிட்டியில் இருந்ததுனால அந்த பழக்க தோஷத்தில் சட்டுன்னு பேர் வாயில் வந்துருச்சு. சாரி, தப்புன்னா மன்னிச்சிடுங்க. ஓகே, அதனால் என்ன சார், ரஞ்சினி உங்களுக்கு சிஸ்டர் போல, நீங்கள் என்ன வேணுமானாலும் கேட்கலாம். Thank you sir. Mrs Ranjani, நீங்கள் படிச்சிருக்கீங்களா? உங்களோட கணவரை பற்றியும் மாமனாரை பற்றியும் உங்கள் வாயால் கொஞ்சம் சொல்லுங்களேன் என்று மிக இயல்பாக கேட்பது போல் நான் கேட்டேன். கையில் இருந்த சிகரெட்டை கீழே தவறவிட்டு அதனை எடுக்க குனிபவன் போல் டீப்பாவின் கீழிருந்த அவளுடைய அழகிய பாதங்களை சிகரெட் முனையால் சுட்டான். அவளை மீறி வேதனை அவள் முகம் அப்பட்டமாக காட்டியது. அவனுடைய அந்த செயலை நான் கவனித்து விட்டதை நல்ல வேளையாக அவர்கள் பார்க்கவில்லை. என்னம்மா, ஏன் முகம் அப்படி இருக்கு? சாரி மிஸ்டர் ராஜ்குமார், என்னோட மிஸ்ஸஸ்க்கு ஏற்கனவே 2 நாளாக உடம்புக்கு முடியல. ப்ளீஸ், எந்த கேள்வினாலும் நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். அவளை தொந்தரவு பண்ணாதீங்க ப்ளீஸ் சார். அவளை கைத்தாங்கலாக அழைத்து செல்பவன் போல் கிட்டத்தட்ட இழுத்து கொண்டு உள்ளே சென்றான். மறையும் முன்பாக அவள் பார்த்த அந்த பார்வை இருக்கிறதே, அது என்னை கொன்றது. பின்னர் மிக இயல்பாக என்னோடு வந்து பேசிவிட்டு என்னை கூப்பிய கரங்களுடன் விடை கொடுத்தனர். கனத்த இதயத்துடன் நான் வெளியேறினேன். அந்த விழிகள் எனது எண்ணத்தை விட்டு அகலவே மறுத்தது. அத்தனை தைரியமுடன் என்னை மீட்க வாருங்கள் என்று எழுதிய பெண்ணா இப்படி கோழையாக நடுநடுங்கிக் கொண்டிருக்கிறாள். ஆனால் உண்மையாக இந்த சூழ்நிலையில் இருக்கும் ஒரு பெண்ணால், ஏன் ஆணாய் இருந்தாலும் கூட ஒன்றும் செய்துவிட முடியாதுதான். அந்த அளவு கடுமையான சிறைக்கூடமாய் இருந்தது.
அவன் விட்டெறியும் எச்சில் காசுக்கு விசுவாசமாய் இருக்கும் மக்களிடம் அவள் தனியொருத்தியாய் போராடுவது எங்கனம்? பணத்தாசை பிடித்தவர்களுடன் மனசாட்சி எங்கே இருக்கப் போகிறது? இந்த பிரச்சனைக்கு என்னால் என்ன உதவி செய்ய முடியும்? எனக்கு மிகவும் குழப்பமாய் இருந்தது. அந்த வீட்டினை ஒரு சுற்றி சுற்றி வரலாம் என்று சுற்றி வந்தேன். எனது கால்கள் வலிக்கும் அளவிற்கு அது அனுமன் வால் போல் நீண்டு சென்றது. அந்த மதில்கள் 2 ஆள் உயரம் இருந்தது. உள்ளே நடப்பது எதுவும் எவரும் அறிந்து கொள்ள முடியாத வண்ணமாய் இருந்தது. சுவர்களின் மீது கண்ணாடி ஓடுகள் பதிக்கப்பட்டிருந்தன. சும்மா சொல்லக்கூடாது, சென்ட்ரல் ஜெயிலில் கூட இந்த அளவிற்கு பாதுகாப்பா இருக்குமா என்பதை சொல்ல முடியாது. யோசித்த வண்ணம் வெகு தூரம் நடந்து வந்திருக்கின்றேன் என்பதை உணர்ந்து கொண்டேன். ஒரு மரத்தடியில் சுமை தாங்கி இருக்கவே அதன் மேல் அமர்ந்து கொண்டேன். என்னையா, போன விஷயம் நல்லபடியா முடிஞ்சதுங்களா? குமரேசன் தான் நின்றிருந்தான். நான் அவனை பார்த்து கொண்டிருந்தேன். நீங்க பாட்டுக்கு அந்த வீட்டுக்குள்ள போற வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டே கொஞ்சம் தூரத்திலே நின்றுட்டு இருந்தேங்க. நீங்க நல்லபடியா வந்த பிறகுதான் மனசே ஆறுச்சு. ஆனா நேரா வருவீங்கன்னு பார்த்துட்டு இருந்தா அப்படி மதுல சுத்தி போய்கிட்டே இருந்தீங்க. நான் உங்களை பிடிக்கிறதுக்கு ஓட்டமா ஓடி வர வேண்டியதா இருந்துச்சு. அவன் மூச்சு வாங்க பேசி கொண்டிருந்தான். குமரேசா, எனக்கு ஒரு உதவி பண்ணுவியா? என்ன உதவினாலும் தயங்காம சொல்லுங்க சார். எனக்கு இங்க 2 நாளைக்கு தங்கணும். அதுக்கு ஏதாவது இடம் இருக்கான்னு பாரு. அப்புறம் எனக்கு பக்கத்து ஊருக்கு போகணும். எத்தனை மணிக்கு இங்கே பஸ் வரும்? ஐயா, எங்க நற்பணி மன்றத்தில் ஒரு ரூமு கட்டி வச்சிருக்கோம். ஆனால் ஃபேன் வசதியெல்லாம் இல்லை. வாங்க காட்டுறேன். பிடிச்சிருந்தா அங்கேயே தங்கிக்கங்க. பேசிக்கொண்டே சென்றோம். 10 அடிக்கு 10 அடி உள்ள ரூம் தான். தரை சிமெண்ட் போட்டு பளிச்சென்றுதான் இருந்தது. மேலேதான் கூரை வேயப்பட்டிருந்தது. ஒரு அடி நீளத்திற்கு ஒரு ஜன்னலும் அதன் அருகே ஒரு கயிற்றுக்கட்டு இருந்தது. உங்களுக்கு இங்க வசதிப்படாதுங்க. ஆனா இந்த ஊர்ல வேற இடத்துலயும் நீங்க தங்கறதுக்கு தோதுப்படாதே. இப்போ எனக்கு வசதி முக்கியம் இல்லை, விஷயம்தான் முக்கியம். அதனால எப்படியும் சமாளிச்சுக்கலாம். ஆனா நான் இங்க தங்கியிருக்கிற விஷயம் யாருக்கும் தெரியாம இருக்கணும். ஐயா, நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது சேர்மன் அந்த பயலுங்க உங்ககிட்டயும் ஏதோ வம்பு பண்ணியிருப்பானுங்க போல இருக்கு. என்கிட்ட சொல்லலான்னா சொல்லுங்க, இல்லைன்னா விடுங்க. ஆனா நீங்க அவனை சும்மா விட்டாலும் நான் விடுற மாதிரி இல்லைங்க. என்னைக்கா இருந்தாலும் சேர்மனுக்கு என் கையால தான் சாவு. அவன் திடீரென்று வெறி பிடித்தவன் போல் பேச நான் திகைத்து நின்றேன்.
குமரேசன் சொன்னான். அவனுடைய முறைப்பெண்ணை சேர்மன் மகன் அவனுடைய வாழைத் தோட்டத்தில் வைத்து கெடுத்ததையும் அதனால் மனமுடைந்து அவள் அரளி விதையை அரைத்து குடித்ததையும். எனக்கு ஏதோ சினிமா கதையை கேட்பது போல் இருந்தது. குமரேசா, சினிமாவில் இந்த மாதிரி கதைங்களை பார்க்கும்போது அவங்க ரொம்ப மிகைப்படுத்தி எடுத்துக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எரிச்சல் வரும். ஆனால் உண்மையிலேயே இப்படி நடக்கிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது எனக்கு. சினிமாவில் எல்லாம் கொஞ்சம் தான் காட்டுறாங்கங்க. நெசத்தில் எவ்வளோ அசிங்கமெல்லாம் நடக்குது தெரியுங்களா? நெசத்தில் நடக்கிறத அப்படியே எடுத்தா உலகம் அழிஞ்சு போயிடுங்க. சரி, நீ பதட்டப்படாத. ஆமாம், 10வது படிச்சேன்னு சொல்கிற, ஆனால் உன் பேச்செல்லாம் திருந்தவே இல்லையே. அதெல்லாம் மண்ணு வாசனைங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் விடுமா? தவிர பேருக்கு தான் 10வது 8வது வரைக்கும் படித்தவங்கிறதெல்லாம். ABCD கூட எனக்கு 4 எழுத்து தான் தெரியும், வேறு எழுத்தெல்லாம் தெரியவே தெரியாது. எப்படி என்ன பாசு போட்டு விட்டானுங்கன்னு எனக்கே தெரியலங்க. இருவரும் சிரித்து கொண்டோம். மணி ஒன்றாவது போதுங்களே, நீங்கள் காலையில் கூட சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நான் போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேங்க. இங்கே வா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு கொஞ்சம் நல்ல தண்ணி இருந்தால் கொண்டு வா. சரி, தோ வந்துட்டேன். அவன் சென்றவுடன் பெட்டியை திறந்து லுங்கி எடுத்து அணிந்து கொண்டேன். சற்றே நிறம் மங்கிய ஷர்ட்டை எடுத்து முழங்கைக்கு மேலே வரைக்கும் மடித்து விட்டு கொண்டேன். லுங்கியை மடித்து கட்டி கொண்டு கட்டிலில் உட்கார்ந்த போது குமரேசன் வந்தான். அவன் தோளில் இருந்த பழைய துண்டை உருவி தலையில் முண்டாசு கட்டி கொண்டேன். இப்ப எப்படி இருக்கு குமரேசா? ஓரளவுக்கு உள்ளூர்கார மாதிரி தான் இருக்கு. ஆனால் உங்கள் நிறம்தான் காட்டி கொடுத்துருவோம். இந்த ஊரில் எவ்வளோ நேரமா யாருங்க இருக்கா? சரி, முதல்ல தண்ணி கொண்டா. வாங்கி குடித்து விட்டு கீழே வைத்த போது கையெல்லாம் கரியாக இருந்தது. ஐயையோ, என்னையா கறி ஒட்டிக்கிடுச்சுங்களா? இருங்க, சோப்பு எடுத்துட்டு வரேன். சொம்புல குடுமான்னா தேக்ஸாவை தூக்கி அப்படி கொடுத்துட்டா போல இருக்கு. வேணாம் வேணாம், இரு சொல்றேன் என்று கரியை நன்றாக என் கை கால் முகமெல்லாம் பூசிக்கொண்டேன். இப்போ எப்படி இருக்கு? அசலா எங்க ஒரு ஆள் மாதிரி தான் இருக்கீங்க. சரி, இங்கே வா. பெட்டியிலேருந்து பிரெட்டு பிஸ்கட்டெல்லாம் எடுத்து அவனுக்கு கொடுத்து விட்டு நானும் சாப்பிட்டேன்.
எனக்கு தான் ருசித்ததை தவிர அவனுக்கு அதன் ருசி பிடிக்கவில்லை என்பதை அவன் முகம் காட்டியது. இதெல்லாம் எதுக்கியா, சின்ன பிள்ளைங்க மாதிரி சாப்பிட்டுக்கிட்டு? நான் அம்மா கிட்ட சொல்லி சமைக்க சொல்கிறேனுங்க, நல்லா சாப்பிடலாம். எனக்கு இருக்கிற வேலையில் சாப்பாட்டு ருசியெல்லாம் பார்த்தேன்னா ஒன்றும் நடக்காது. சரி, பஸ்ஸு எத்தனை மணிக்கு வரும்னு சொல்லு. இந்த ஊருக்கு வர பஸ்ஸு ரெண்டே தாங்க. மற்றதெல்லாம் மெயின் ரோடுக்கு போனால் தான் பிடிக்க முடியும். கை காட்டினாலும் நிறுத்த மாட்டானுங்க. ஏதோ வெறிநாயை பாத்துற மாதிரி பார்த்துட்டு நம்ம கிட்டக்க வரும்போது தான் ரொம்ப வேகமாக போவானுங்க. சரி, இப்போ என்ன பண்ணலாங்கிற? வாங்க சைக்கிளில் போகலாம். குறுக்கு பாதையை பிடிச்சி போனோம்னா அரை மணி நேரம் போதும், டவுனுக்கு போயிடலாம். சரி போ, போய் எடுத்துட்டு வா என்று அவன் சென்றதும் பணத்தையும் முக்கியமான காகிதங்களையும் எடுத்து உள் சட்டை பையில் திணித்து கொண்டேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றியுடன் உங்களின் அன்பு சகோதரி Malathy Balan. நம்பிக்கை என்பது விழித்திருக்கும் நிலையில் காணும் கனவு. சொன்னவர் பிளினி.
Mi neshama, mi ventura están en tu poder. Mi neshama en ventura están en tu poder.